நண்பர்களுக்கு வணக்கம். இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளம் ஏற்படுறதை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். வெள்ளம் என்பது செயற்கை, அது மனிதர்களால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். வெள்ளம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தமிழில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க? வெள்ளம் வருமுன் அணை போடு, சரியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கெங்கே அணை கட்டுறது? மேட்டூரில் கட்டுற அணை வந்து வெள்ளத்தை தடுத்துருமா? ஒவ்வொரு வீட்டை சுற்றிலும் அணை கட்டுறதா? ஒரு ஒரு ஊரை சுற்றிலும் அணை கட்டுறதா? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? வெள்ளங்கிறது என்ன? பெய்யும்போது மழையாக தான் பெய்யுது, துளி துளியாக. ஆனால் மேட்டில் பெய்கிற தண்ணீர் பள்ளத்தை நோக்கி அடைக்க முடியாமல் மழை ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. சாதாரணமாக பேஞ்சுதுன்னா அப்படி தானே ஓடும். மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணி ஓடிட்டே இருக்கும். அதை தடுக்க முடியாத அளவுக்கு போயிட்டுனா அதுதான் வெள்ளம். தடுக்க முடியாத நீர் தான் வெள்ளம்னு பேர் வாங்கும். இந்த நீரை எப்படிங்க தடுக்கிறது? எப்படி வெள்ளத்தை தடுக்கிறது? அதுக்காக மழையை பெய்யாமல் இருக்க முடியும் இருக்க சொல்ல முடியுமா? மழை இல்லைன்னா பூமியில் உயிர்கள் இருக்குமா? நீர் இல்லைன்னா விதை முளைக்குமா? கோடையில் வெயிலை நம்மளால் தாங்க முடியுமா? அப்போது இந்த மழையை என்னதாங்க பண்ணுறது? அதுக்காக தாங்க நீர் ஆதாரமே இல்லாத இடத்துல இந்த மாதிரி எங்கேயுமே அப்படியே திடீர்னு என்ன செய்கிறீங்க? உங்கள்கிட்ட ஒரு ஐம்பது சென்ட்டு, நூறு சென்ட்டு, ஒரு ஏக்கர், ஒரு வீடு, ஒரு பத்து சென்ட்டு, ஒரு நூறு சதுர அடி இருக்குது. நூறு சதுர அடியில் இந்த மாதிரி நாலு பக்கமும் வரப்போ உயர்த்திட்டிங்கன்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். அப்படியே அங்கே பெய்கிற தண்ணீர் அங்கே இருக்கும். இவ்வளோ உயரம் போட வேண்டாம், ஒரு அரை அடி ஒரு அடி போட்டிங்கன்னா கூட அந்த தண்ணீர் வரப்பே போடாமல் இருந்திருந்தால் என்ன ஆகும்? உங்கள் வீட்டில் இருக்கிற நூறு சதுர அடியில் அப்படியே மழை பெஞ்ச தண்ணி அப்படியே இறங்கி அங்கங்கே ஓடிட்டே இருக்கும். ஆனால் நாலு பக்கமும் அடைச்சி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை அடிக்கு அரை அடி அடைச்சி வச்சிங்கன்னா என்ன ஆகும்? அந்த அரை அடி அளவுக்கு மழை பெய்கிற வரையில் அந்த சுவர் என்ன செய்யும்? அணைக்கட்டு மாதிரியே அந்த மண்ணால் போடப்பட்ட சுவர் அப்படியே தேக்கி வச்சுருக்கும். ரைட்டு தானே? மண்ணால் போடப்பட்ட சுவர் நூறு சதுர அடியாக இருந்தாலும் அரை அடி உயரம் நீங்கள் போட்டிருந்தா கூட அரை அடி மழை பெய்கிற வரைக்கும் அது தண்ணியாக அந்தாண்ட போக விடாது. இப்போ இதை மாதிரி அங்கங்கே போட்டோம்னா அங்கங்கே தேங்கி நின்று அப்புறம்தான் போகும் இல்லையா? நீங்கள் எங்கேயாவது ஒரு வழியாக திறப்பு வைப்பீங்க, அதுக்கு பேர் மடைன்னு பேர். இந்த மாதிரி வயல்களில் வரப்பு போட்டு தேவையில்லைன்னா திறக்கிறதுக்காக ஒரு வழி, தேவை இருந்ததுன்னா நாலு பக்கமும் வரப்பு அடைக்கிறதுக்காக. முத முதல்ல வரப்பு போட்டவன் சாதாரண நிலம், அது ஆறுகள்லேருந்து வர்ற நீர் இல்லை, கம்மாய்கள்லேருந்து வர்ற நீர் இல்லை, சாதாரணமான நிலத்தில் எந்த பாசன வசதியும் இல்லாத இடத்துல இந்த மாதிரி வரப்பை உயர்த்தினீங்கன்னா கூட அங்கே பெய்கிற நீர் அடுத்த தோட்டத்தை போய் தாக்காதுங்க, அங்கேயே தேங்கி நிற்கும். இப்போ முத முதல்ல அப்படி தேக்கி நிறுத்தணும்னா எப்படி, யார் சொன்னால் தேக்கி நிறுத்துவாங்க? அதுக்காகவே அதில் ஒரு தானியங்க, நெல்லுங்கிற தானியம், நீர்லேயே நின்று நீர்லேயே ஏந்திரிச்சு விளையிற தானியம். எவ்வளோ பெரிய அறிவார்ந்த செயல் பாருங்கள். இன்றைக்கும் வெள்ளங்கிறது மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடி வர்ற தண்ணீர் தான். அதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கங்கே பெய்கிற தண்ணீர் அங்கங்கே நின்று இருந்தால் வெள்ளம் கிடையாது. மேட்டில் இருக்கிற தண்ணீர் பள்ளத்தை நோக்கி அடைக்க முடியாமல் போகிறத தான் நம்ம வெள்ளம்னு சொல்கிறோம். அதுக்காகவே தமிழ்நாடு முழுவதும் மனிதர்கள் வாழுகின்ற இடங்களில் இந்த மாதிரி வரப்புகளை போட்டு பெய்கிற நீரை தேக்கி அதிலேயே விளையிறது மாதிரி ஒரு தானியங்க நெல்.
அந்த நெல்லுக்கு தண்ணீர் ஆபத்துன்னு சொல்லி வரப்புங்கிற பேர் இல்லைங்க. இது பாருங்கள், கோடு கோடாக தெரியுது பாருங்கள். இதெல்லாம் வரப்பே இல்லை பாருங்கள். உண்மை தானே? வரப்பே இல்லை தானே? அதெல்லாம் என்ன செய்யும்? எங்கே தண்ணியை தேக்கும்? இந்த வரப்பு எவ்வளோ உயரம் இருக்குது? இப்படி பெய்கிற தண்ணீரெல்லாம் அப்படியே தலைகீழ பள்ளத்தை நோக்கி ஓடும்போது அந்த பள்ளத்தில் இருக்கிற பயிர் அழுகுது. ஏன்னா பள்ளத்தில் இருக்கிற தண்ணீர் வடியறதுக்குள்ளே மேட்டில் இருக்கிற தண்ணீர் பள்ளத்தை நோக்கி ஓடிடும். அதுக்கு பேர் தான் வெள்ளம். பள்ளத்தில் இருக்கிற தண்ணீர் ஒரு அங்கலம் பெய்யுது, மேட்டிலையும் ஒரு அங்கலம் பெய்யுதுன்னா பள்ளத்தில் இருக்கிற ஒரு அங்கலம் போன பிறகு மேட்டில் இருக்கிற தண்ணீர் பள்ளத்துக்கு வர்றதே இல்லை. அப்படி தானே நடக்குது உலகம் பூரா. பள்ளத்தில் இருக்கிற தண்ணீர் வடிஞ்ச பிறகு மேட்டில் இருக்கிற தண்ணீர் இறங்குறது இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஆய்ஞ்சி ஆ அந்த மாதிரி நடந்து பள்ளத்தில் இருக்கிறவனை பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட தானியங்க நெல். தண்ணியிலே நின்று தண்ணியிலே ஏந்திரிச்சு வளையும். அந்த நீரை தேக்கி வைக்கிறதுக்காக நாலு புறமும் உயர உயரமான வரப்புகள், நாலு புறமும் உயரமான வரப்புகள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நிலம் உயரும், நிலம் உயர நெல் உயரும். எவ்வளோ உயரம்னு சொல்லவே இல்லை பாருங்க. அப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் மழை பெய்கிற காலத்தில் மட்டுமே, அந்த காலத்துலலாம் போரு, ஏரி, குளம், கம்மாயே இல்லாத இடத்துல கூட நீங்கள் இப்போவும் இந்த காலத்துலேயும் வரப்பை உயர்த்தினீங்கன்னா அங்கே தண்ணி நிற்கும். அதில் நெல்லை தூவிட்டிங்கன்னா உழுதுட்டு முளைக்கும், காய்க்கும். அந்த மாதிரி தான் ராமநாதபுரம் கூட்டுப்பண்ணையில் மூணாவது வருஷமாக நெல் கிளம்பிகிட்டு இருக்கு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்கள். மழை பெய்கிற ஈரத்தில் தான் பூமியில் உயிர்கள் இருக்குது. ஆனால் அந்த ஈரம் அளவுக்கு அதிகமான மழை பள்ளத்தை நோக்கி ஓடும்போது பள்ளத்தில் இருக்கிறவங்கள பாதிக்குன்னு அனாதையான இடத்துல வரப்பை உயர்த்தி பெய்கிற நீரை தேக்கி அதிலேயே தனக்கு வேண்டிய உணவுப் பொருளையும் உருவாக்கி வெள்ளமே ஏற்படாமல் தடுக்கிறதுக்காகவே வரப்புன்னு ஒன்றை போட்டான்ல, அவன் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கணும். ஆனால் அவன் வம்சத்தில் பிறந்த நம்ம அதே நெல்லை நட்டுக்கிட்டு நெல்லுக்கு தண்ணீர் ஆபத்துன்னு சொல்லி அப்படியே வரப்புங்கிற ஒன்றே இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பள்ளத்தை நோக்கி தான் நம்ம திறந்து விடுற தண்ணீர் போகும்னு சிந்தனையே இல்லாமல் திறந்து விட்டு இன்னமும் ஒரு அடி உயரம் மழை பெய்யவே இல்லை தமிழ்நாட்டில். ஒரு நாளையில் மூணு அங்குலம் நாலு அங்குலம் பெஞ்சாலே மேட்டில் இருக்கிற பள்ளமெல்லாம் மேட்டு கிராமத்து தண்ணீரெல்லாம் பள்ளத்தை நோக்கி ஓடி வெள்ளமாக பார்க்குறோம். கேட்டால் எல்லோரும் நாங்கள் வடிகாலில் தான் திறந்து விட்றோம்னு சொல்லுவாங்க. வாய்க்காலில் ஒரு குறுகிய வாய்க்கால், ஒரு குறுகிய ஆறு, அந்த கிராமங்கள் முழுவதும் பெய்கிற நீரை ஒரே நேரத்தில் வடிய வச்சா தாங்குமா? யோசிங்க. மறுபடியும் நினைவில் கொண்டு வரலாம். வரப்புகளை மட்டும் போட்டு வச்சுருந்து வய திறந்து விட்டுருந்தா கூட அந்த வரப்புகள் கொஞ்ச நேரம் தேக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வடிக்கும். அப்போ வாய்க்கால்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய வச்சுக்கிட்டே இருக்கும். வரப்புகளே இல்லாமல் நீங்கள் நெல் நட்டிங்கன்னா பெய்கிற அவ்வளவு நீரும் வடிஞ்சு தான் போகும். அதே சமயம் நெல்லுக்கு தண்ணீர் தேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? தண்ணீரெல்லாம் வடிச்சிட்டு நிலத்துல ஓட்டை போட்டு பல நூறு ஆண்டுகளாக சூரியனுடைய வெப்பத்தை ஏமாற்றி பூமி உள்ளேருந்து வர்ற வெப்பத்தையும் கடத்தி சேமிக்கப்பட்ட நீர் அது. ஏன்னா நூறு டிகிரிக்கு மேலே வெப்பம் அதிகரித்தா பூமியில் தண்ணீர் இருக்காது, ஆவியாக போயிடும். நீரின் கொதிநிலைக்கு மேலே வெப்பம் இருந்ததுன்னா தண்ணீர் ஆவியாக போயிடும். அப்படி நீரின் கொதிநிலைக்கு மேலே இருக்கிற வெப்பத்தெல்லாம் கடத்தி சூரியனையும் தாண்டி பூமியில் சேர்த்து வைக்கப்பட்ட நீரை நம்ம ஓட்டை போட்டு எடுத்து நிறைய ப பயன்படுத்துறது நெல்லுக்கு தான். ஆனால் மழை பெய்யும் பொழுது அவ்வளோ நீரையும் வடித்து வெள்ளத்தையும் ஏற்படுத்துகிறோம். கோடை காலத்தில் மழை நீர் வடிஞ்ச உடனேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஓட்டையை போட்டு பூமியிலேருந்து தண்ணி எடுத்து பாய்ச்சுறாங்க. தண்ணீர் ஆயிரம் அடிக்கு மேலே போயிட்டு தமிழ்நாட்டில். யோசிப்போம் நண்பர்களே, வரப்புகளை உயர்த்துவோம், சிறிதளவாவது உயர்த்துவோம். வரப்புகளின் உள்ளே தேங்கி இருக்கும் நீர் பக்கத்து வயல்களை நோக்கி செல்லாமல் மிக மெதுவாக வடிய துவங்கட்டும். தேவை உள்ளவர்கள் தேக்கி நிறுத்தலாம், அச்சமில்லாமல் இருப்பவர்கள் தேக்கி நிறுத்தலாம். நெல்லுக்கு நீர் நல்லது. நன்றி, வணக்கம்.